Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, எதிர்மறை எண்ணங்களும் அதாவது நெகட்டிவ் வேவ்ஸும் பய உணர்வும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ரெண்டும் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அதை நாம் என்ன நினைக்கின்றோமோ அந்த செயலை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மறைந்திருக்கின்றது. அது நமது ஐந்தாவது அடுக்குன்னு சொல்லக்கூடிய ஆத்ம உடல், மெய் உணர்வு, மெய் உடல்ல இருக்கின்றது. அதற்கு மேலே மனதளவில் இருக்கக்கூடிய அந்த மனோமய கோஷம்னு சொல்கிற பாருங்க, அந்த மனோமய கோஷத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ் தான் நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர முடியலை. அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய அந்த மனோமய கோஷம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், புத்திமய கோஷம், இதெல்லாம் ஒவ்வொரு அடுக்குன்னு சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கக்கூடிய பயிற்சிகள் தான் யோக பயிற்சிகள். அப்போ இன்றைக்கு நாம் செய்கின்ற இந்த முத்திரைகள் நிச்சயமாக நமக்குள் இருக்கக்கூடிய மனோமய கோஷத்தில் இருக்கக்கூடிய பய உணர்வு, நெகட்டிவ் தாட்ஸ், அந்த வேவ்ஸ்னு சொல்கிற பாருங்க, அந்த அதிர்மறை அதிர்வலைகள் நமக்குள்ளே இருக்குது. இந்த பயிற்சி செய்ய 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 வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக அந்த எதிர்மறை வேவ்ஸ் எல்லாம் வெளியே போகும் பொழுது எப்பொழுதுமே பாசிட்டிவோடு இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்பொழுதுதான் நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை நம்மால் உணர முடியும். ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை சீராக சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய கலை தான் இந்த யோக கலை. அப்போ இன்றைக்கு நம்ம பயில்கின்ற இந்த பயிற்சிகள் ஒருவர் கேட்ட கேள்வி நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. மாணவர்களுக்கும் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்குது. வயதானவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மிகவும் வயதானவர்கள், அவர்களுக்கும் அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாம் வெளியேற்றக்கூடிய அற்புத கலை அதில் நம்ம ஒரு தெரப்பியாக பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மூச்சு உள்ளே செல்வது, மூச்சு வெளியே வருவது, உங்களது முழு உணர்வையும் அந்த மூச்சு உள்ளே செல்வது, மூச்சு வெளியே வருவது அதில் லைக்கட்டும். மூச்சு உள்ளே செல்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் வேவ்ஸ் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
அதிகமாக நெகட்டிவ் வேவ்ஸ் சொல்லுவாங்க, 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடம். காலை, மதியம், மாலை 3 வேளையுமே சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் அலுவலகத்தில் இந்த பயிற்சி பண்ண முடியாது. அவர்கள் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் வேவ்ஸ் நமக்குள் செல்வதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். அந்த 2 பெருவிரலும் நுனியும் நெருப்பு மூலகம். நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை வேவ்ஸ் ஃபுல்லாகவே அந்த நெருப்பு மூலகத்தை டச் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அழிய ஆரம்பித்து விடும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அந்த மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல பாசிட்டிவ் வேவ்ஸ், சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இல்லத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், பெரியவர்கள், நெகட்டிவ் வேவ்ஸ் உள்ளவங்க 3 வேளை மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணிவிட்டு 5 நிமிடம் கழித்து சாப்பிட்டுக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குபேர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் அனைத்தும் பய உணர்வு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ஒரு 3 முறை அந்த மாதிரி நல்லா டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல், ஆழ்ந்த மூச்சு. அதுக்கப்புறம் மூச்சில் கூர்ந்து தியானிக்கவும். அதிக பய உணர்வு, நெகட்டிவ் சொல்லுவாங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். நம் உடல் மனதில் இருக்கக்கூடிய, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸ் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு சுகாசனம் இருக்காங்க. அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், பய உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பய உணர்வு, எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஒவ்வொரு மூச்சிலும் நமக்குள் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வேவ்ஸ், நேர்முக எண்ணங்கள் வளர்ந்து வருவதாக எண்ணங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், வயதானவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நால்வரும் குய்த்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க.
மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரையை பண்ணிக்கலாம். முதல் முத்திரை சின் முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். அப்போ நம்ம சரியான மூச்சு பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். பய உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அது நெருப்பு மூலகம். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை, காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் நீங்குவதாக எண்ணுங்கள். பாசிட்டிவ் வேவ்ஸ், நேர்முகமான எண்ணங்கள் வளர்வதாக எண்ணுங்கள். நேயர்களே, மிக எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை தினமும் விடாமல் காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயமாக மாணவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, பெரியவர்களுக்கு உள்ளத்தில் ஏற்படுகின்ற எதிர்மறை எண்ணங்கள், பய உணர்வு நீங்கி நமக்குள் 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி அடையலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.